மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு அலகு ரெண்டு பொது தமிழ் ஒன்றுலேருந்து கலித்தொகை பாடல் மற்றும் புறநானூறு பாடல்களை பற்றி பற்றி பார்க்கலாம். கலித்தொகை பாடலுக்கான கேள்வி எப்படி இருக்குன்னா, சுடர்தொடியை கேளா என தொடங்கும் பாடலின் பொருள் குறித்து விளக்கு அப்படின்னு கேட்பாங்க. இதில் வந்து பாடலின் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது மொத்த டோட்டல் நூற்றி ஐம்பது இருக்கும். அதை நம்ம எப்படி பிரிச்சதுன்னா நூற்றி நாற்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று. இந்த ஒன்று என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஒன்று அப்படிங்கிறது வந்து கடவுள் வாழ்த்து பாடல் ஃபஸ்ட்டு பாட்டு, அது மட்டும் தனியாக பிரித்து எழுதியிருப்போம். அடுத்து கலித்தொகைக்குள்ளே உள்ள உள்ள பாட்டுகள் வந்து நூற்றி நாற்பத்தொன்பது. அடுத்து பாவகை வந்து நாங்கள் ஆசிரியப்பான்னு குறிப்பிட்டிருக்கேன், இது கலித்தொகைன்னு மாற்றிக்கோங்க. சரியா? கலித்தொகை வந்து கலித்தொகைக்கு வந்து எப்போவுமே வந்து கலிப்பான்னு மாற்றிக்கோங்க. சரியா? அது பரிபாடலுக்கு எப்போவுமே பரிபாடல்னு அமையும். அடுத்து வந்து கலித்தொகைக்கு கலிப்பான்னு அமையும். மற்றபடி எல்லா நூல்களுக்கும் எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களுக்கெல்லாம் ஆசிரியப்பான் தான் அமையும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து பாடிய புலவர்கள் அஞ்சு பேர். அதாவது அஞ்சு நிலங்களுக்கும் அஞ்சு புலவர் பாடியிருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு கலித்தொகைக்கு ஒவ்வொருத்தரும் பாடியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இதோட அடியெல்லை பதினொன்று டு எண்பது வரைக்கும் இருக்குது. இது ஒரு அகம் சார்ந்த நூல். இதை நூலை தொகுத்தவர் வந்து நல்லந்துவனார். இந்த நல்லந்துவனார் தான் கலித்தொகையில் உள்ள நெய்தல் திணை சார்ந்த பாடல்களை எழுதியிருக்காரு. தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு நமக்கு தெரியலை. அது என்ன தொகுத்தவர் தொகுப்பித்தவர்னா, தொகுத்தவர் அப்படிங்கிறது ஒருத்தர் போய் தேடி சேகரிப்பார், அதுக்கான பொருளுதவிகள், அதுக்கான அவர் தேடி போகிறதுக்கான காசு எல்லாம் கொடுக்கறது வந்து தொகுப்பித்தவர். ஒரு இவர் வந்து ஒரு மன்னராக இருப்பார். நம்ம பாடலுக்குள்ளே போகலாம். இந்த பாடல் நம்ம பார்க்க போகிற சுடர்தொடியை கேளா அப்படிங்கிற பாடல் வந்து கபிலரோட பாடல். என்ன திணை அப்படின்னு பார்க்கும்போது குறிஞ்சி திணை. இதில் என்ன துறை அப்படின்னு பார்க்கும்போது, தலைவன் தன்னை அடைய அவன் செய்த செயல்களை பற்றி தலைவி தோழியிடம் கூறுவது. அதாவது எ எப்படி வந்து அவளை அடைஞ்சான் அப்படிங்கிறத வந்து, எப்படி அவள் வந்து காதலில் வந்து ஈடுபட்டா, அதுக்கான காரணங்கள் என்ன, என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு தலைவி வந்து தோழிக்கு தெரியாத போது அது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற வெளிக்காட்டுறா. அந்த மாதிரி தான் இருக்குது. பாடல் அப்படின்னு பார்க்கும்போது சுடர்தொடியை கேளாய் அப்படின்னு அமைஞ்சிருக்கு. அது என்ன சுடர்தொடினா, சுடர்னா ஒளி மிகுந்த அப்படின்னு அர்த்தம், தொடினா வளையல் அணிந்த அப்படின்னு அர்த்தம், தொடினா வளையல்னு அர்த்தம். அப்போ வந்து ஒளி மிகுந்த வளையல் அணிந்த பெண்ணே கேளு அப்படின்னு அர்த்தம். ஒளி பொருந்திய வளையல் அணிந்த பெண்ணே கேளு. தெருவில் நாமாடும் மணல் சிற்றில் காலில் சிதையா அப்படின்னா, சிறு வயதில் தெருவில் நம்ம விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது மணல் சிற்றில், மணலில் ஒரு சின்ன வீடு கட்டிகிட்டு இருப்போம், அதில் காலில் வந்து காலால் ஒருத்தன் வந்து சதைச்சா ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படிங்கிறா. இது வந்து ஒரு இன்சிடென்ட். அடுத்து வந்து அடைச்சிய கோதை பரிந்து வரிப்பந்து கொண்டோடி அப்படின்னா வந்து நம்ம சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது நம்ம வந்து என்னது மா அம்மா அம்மா வந்து நிறைய என்னது மலர்கள்லாம் சூட்டி கூந்தலில் சூட்டியிருப்பாங்க. அதை வந்து பிச்சு போட்டுட்டு ஒருத்தன் ஓடிடுவான், ஞாபகம் இருக்கா? அவன் தான் நோத்தக்க செய்யும் சிறு பட்டி. இந்த மாதிரி மனசு நோகடிக்கிற செய்கிற சிறு பையன். சி பட்டி அப்படின்னா பையன் அப்படின்னு அர்த்தம்.
மேலொரு நாள் அன்னையும் யானும் இருந்தோமா. இதெல்லாம் நடந்து ரொம்ப, இதெல்லாம் சின்ன பிள்ளையில ஞாபகம் இருக்கா உனக்கு? இதெல்லாம் சின்ன பிள்ளையில நடந்துச்சு. இதெல்லாம் கடந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு அன்னையும் யானும் இருந்தோமா. அப்போ வந்து வீட்டில் நானும் இப்போ கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி என்ன நினச்சுன்னா, நானும் அம்மாவும் மட்டும் வீட்டில் இருந்தோம். இல்லீரே வீட்டில் யாரும் இருக்கீங்களா அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. உண்ணும் நீர் வேட்டேன் என வந்தாருக்கு. தண்ணி தாகமாக இருக்குது, யாராவது தண்ணி கொடுங்க அப்படின்னு என்னது வீட்டு வாசல்லேருந்து யாரோ கத்துற சவுண்டு கேட்டுச்சு. அதுக்காக அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அன்னை அடற்பொன் சிறகத்தால் வாக்கி சுடரிலாய் உண்ணு நீர் ஊட்டி வா என்றாள். அப்படின்னா பொன்னாலாகிய கிண்ணத்தை கொண்டு போய் அதில் தண்ணி கொண்டு போய் யாரோ கேட்குறாங்கல்ல அவங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டு வா அப்படின்னு அம்மா அனுப்புனாங்க. ஏன்னா யானும் தன்னை அறியாது சென்றேன் அப்படின்னா அது அதுக்கப்புறம் நான் யோசிக்கல, அம்மா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொன்னாலாகிய கிண்ணத்தில் தண்ணியை கொண்டுட்டு வெளியே போகிறேன். என்னையே அறியாமல் நான் பாட்டுக்கு அம்மா சொல்லிட்டாங்க, நானே என்னை தன்னை அறியாது சென்றேன். மற்ற என்னை வளைமுன் கைப்பற்றி நலிய தெருமந்திட்டு அப்படின்னா என்னை வளையல் அணிந்த என்னோட முன் கையை பற்றி அவன் என்ன பண்ணிட்டான்னா, வாசலில் நின்னவன் பற்றி அப்படின்னது க என்னோட கையை பற்றி இழுத்துட்டான், வெளியில் இழுத்துட்டான். தெருமந்திட்டு தெருவுக்கு இழுத்துட்டான், வாசல்ல இருந்தேன் தெருவுக்கு இழுத்துட்டான். உடனே நான் என்ன பண்ணிப்பேன், அவளுக்கு பயமாக இருக்கும்ல, அப்போ கத்திடுவா, அண்ணாய் அண்ணாய்னா அம்மான்னு அர்த்தம். அண்ணாய் இவன் ஒருவன் செய்வதுக்கான வேணுமோ பண்ணுறான், வந்து பாருமா அப்படின்னு சத்தம் போடுறான். என்றேனா தன்னை அலறி படர்தர அப்படின்னா அம்மாவுக்கு வந்து என்னது உள்ளே இருக்க அம்மாவுக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஐயோ பொண்ணுக்கு என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடித்து ஓடி வராங்க. தன்னையான் உண்ணும் நீர் விக்கினான். உடனே அதுக்கப்புறம் ஞாபகம் வருது, ஐயோ இவன் அந்த பையன், அந்த சின்ன பிள்ளையில இருக்கும்போது என்னது மணல் சிற்றெல்லாம் கட்டிக்கிட்டு இருப்பான், அந்த மணல் சின்ன வீடெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது அதை இடிச்சு விட்டுட்டு போவான். அப்புறம் என்னது ம கூந்தலில் நிறைய மலர்லாம் சூடி இருக்கும்போது அதை களைச்சிட்டு போயிடுவான்ல அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிஞ்சு போச்சு. இவளுக்கு அவன் மேலே ஒரு ஆசை வேறு, அதனால அவனை மாட்டி கொடுக்க அவள் விரும்பலை. அதனால் அம்மா வந்ததுக்கப்புறம் அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறான். என்ன அப்படின்னா அன்னையும் அது என்ன சொல்கிறாருன்னா, தன்னையான் தன்னையான் உண்ணும் நீர் விக்கினான். அம்மா அவன் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான், திடீர்னு என்ன தண்ணி குடிச்சிட்டு இருக்கவே எனக்கு விக்கிருச்சுமா அப்படின்னு போய் சொல்கிறான். உடனே அன்னையும் தன்னை புறம்பு அழிந்து நீவ, அவன் என்ன பண்ணான்னா அம்மா வந்து அவனை வந்து த தட்டி கொடுத்தாங்களாம். சரியா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனோட முதுவை வந்து தட்டி கொடுத்தாங்களாம். உடனே இதை பார்த்துட்டு அவன் என்ன பண்ணான்னா, கடைக்கண்ணால் கொள்வான் போல் நோக்கி நகை கூட்டம் செய்தான் அக்கல்வன் மகன். கடைக்கண்ணால் ஒரு பார்வை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சானாம். நகை கூட்டம்னா என்னது, புன்னகை. புன்னகை செய்தானா கல்வன் மகன். கல்வன் மகனா யாரு, திருட்டு பைய. அவனுக்கு புரிஞ்சு போச்சு நம்ம நம்ம மேலே என்னது இவளுக்கு இன்னும் விருப்பம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணா அப்படின்னு அவன் வளர்க்குறான். சரியா, இந்த பாடலோட பொருள் தான் இது. நீங்கள் வந்து பாடலோட இப்போ சொன்னது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சிருந்தாலே போதும், தனியாக பொருள்லாம் படிக்க தேவை கிடையாது. இருந்தாலும் ஒரு தடவை வாசி விட்டுருக்கிறது நல்லது அப்படின்னு பார்ப்போம். பாடலின் விளக்கம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒளி வீசும் அழகிய வளையல்களை அணிந்துள்ள தோழியே நான் கூறுவதை கேள். முன்பு ஒரு நாள் தெருவில் மணர் வீடு கட்டி விளையாடிய போது, அந்த மணல் வீட்டை காலில் சிதைத்தான். யாரு? அந்த தலைவன், சின்ன பிள்ளை இருக்கும்போது. பின்னர் நான் நம் அன்னையர் ஆசையோடு சூட்டிய பூக்களை பறித்து எறிந்து விட்டு சென்றான். பின் ஒரு நாள் நானும் அன்னையும் வீட்டில் இருக்கும்போது, வீட்டில் யார் உள்ள உள்ளீர்கள், தாகத்திற்கு தண்ணீர் தாருங்கள் என்று நீர் வேண்டினான். அவன் தண்ணி கேட்டான். த என் அன்னை அழகிய பொன்னாலாகிய செம்பினால் நீர் முகந்து கொண்டு வா என்றாள். கொண்டு போய் கொடு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே வாசலில் நிற்பவருக்கு நீர் அருந்த எடுத்து சென்றேன். அவன் யார் என்று அறியாமல் நீரை வாங்கி என் என் வளையல் அணிந்த முன் கையை பற்றினான். பற்றி உடனே உடனே அவன் என்ன பண்ணிடுவா, நான் அன்னையை இவன் என்ன செய்கிறான் பார் என்று கத்தினேன். உடனே என் தாயும் அலறி ஓடி வந்தாள். நான் சட்டென தண்ணீர் அருந்தும் போது விக்கினேன் விக்கினான். அதாவது அவ த சட்டென எனக்கு தோணிடுச்சு, ஐயோ இவன் வந்து நமக்கு தெரிஞ்சவன் தான், இவனை மாட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மறுபடியும் காப்பாற்றுறான். காப்பாற்றின உடனே உடனே என் தாய் அவனை புறம் தட்டி விட்டு தள்ளிவிட்டு அவனை என்னை புறம் தள்ளிவிட்டு அவனை முதுகின் நீவி கொடுத்தார். முதுகில் வந்து தட்டி கொடுத்தாங்க. அவனோ தன் கடைக்கண்ணால் என்னை பார்த்து சிரித்தான் அந்த கள்வன் மகன் என்றாள் தலைவி. இந்த மாதிரி தனக்கு உள்ள எப்படி காதல் வந்துச்சு அப்படிங்கிறத அந்த கதையை வந்து வெளிப்படுத்துகிறா. யார் அப்படின்னு பார்க்கும்போது தலைவி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து புறநானூரில் ஒரு பாடல், தென்கடல் வளாகம் என தொடங்கும் புறப்பாடல். புறப்பாடல்னு சொன்னாலும் ஓகே, புறப்பொருள்னு சொன்னாலும் சரி, அடுத்து புறநானூறுன்னு சொன்னாலும் சரி, எல்லாமே ஒன்றா தான் குறிக்குது. இப்போ புறப்பாடல் ஃபஸ்ட்டு புறப்பாடல்னா என்னன்னு தெரியும்ல. அப்போது வந்து புறம் சார்ந்த பாடல்னா புறநானூறு. அப்போ புறம் அப்படின்னா புறநானூறு, அந்த பாடலோட விளக்கம் சொல்லணும். அப்போ பாடல்கள் எண்ணிக்கை நானூறு. இந்த புற நானூறுன்னு இருந்தாலே நானூறு பாட்டு இருக்கும். அக நானூறு இருந்தால் அதுலேயும் நானூறு பாட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ நானூறு ப்ளஸ் ஒன்று, ஒன்றுங்கிறது கடவுள் வாழ்த்து பாடல். பாவகை ஆசிரியப்பா தான். பாடிய புலவர்கள் நூற்றி அறுபத்தஞ்சு பேர் பாடியிருக்காங்க. பாடலின் அடிகளிலிருந்து நாலு முதல் நாற்பது வரைக்கும் இருக்குது. அடுத்து பாடலின் வகை இது புறம் சார்ந்தது. அது என்ன அகம் சார்ந்தது புறம் சார்ந்தது அப்படின்னு பார்க்கும்போது சில பாடல்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா காதலை மட்டும் பேசும். காதலை மட்டும் பேசினா அது அகம் சார்ந்தது. சில பாடல் வந்து வீரத்தை, கொடை வள்ளல்கள் இந்த மாதிரி பேசும், அது வந்து புறம் சார்ந்தது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து தொகுத்தவரும் இங்கே தெரியப்படலை, தொகுப்பித்தவரும் தெரிய வரல அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நமக்கு தேவையான பாடல் அப்படின்னு பார்க்கும்போது நக்கீரரோட ஒரு பாடல். திணை வந்து பொதுவியல் திணை, துறை வந்து பொருண்மொழி காஞ்சி அப்படிங்கிற ஒரு திணை. காஞ்சி அப்படின்னாலே நிலையாமை. இந்த உலகத்துக்கு வந்து பொருண்மொழி காஞ்சிங்கிறது உன்கிட்ட பொருள் நிறையா இருந்துச்சுன்னா அதை நிறைய வச்சுக்கிட்டு இருக்கணும்னு ஆசைப்படாத, நிறைய பேருக்கு கொடு அப்படின்னு சொல்கிற பொருண்மொழி காஞ்சியை பற்றி சொல்கிறாங்க. இந்த பாடல் பார்க்கலாம். தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிலற்றிய ஒருமையோர்க்கும் அப்படின்னா இந்த தெளிந்த கடலால் சூழப்பட்ட இந்த நீரையுடைய இந்த உலகத்தில் எல்லாத்தையும் தனக்கு அப்படி சொல்லிட்டு ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு அரசனுக்கும் நடுநாள் யாமத்து பகலும் துஞ்சான், அதாவது நடு காட்டில், அதுவும் நடு பன்னெண்டு மணி ராத்திரியில் தூங்காமல், பகலும் துஞ்சான், பகலில் தூங்காமல் க என்ன பண்ணான்னா, கடுமா அப்படின்னா விலங்கு, விலங்குகளை வந்து வேட்டையாடுறதுக்காக அப்படி காத்திருப்பான். யார்? ஒரு வேட்டைக்கார, ஒரு ஆதி மனுஷன். அப்போ அந்த காட்டில் உள்ள அந்த காட்டுவாசிக்கும் இந்த மன்னருக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. தேவையானது என்னது? சாப்பாடு. சாப்பாடு எவ்வளவு? நாழி அளவு தேவை. உடுப்பது ரெண்டு. உடுப்பவை இரண்டுன்னா ட்ரெஸ்ஸு தேவை. ட்ரெஸ் என்ன ட்ரெஸ்ஸு வேணும்? மேலாடை கீழாடை அப்படிங்கிற ரெண்டு உடை வேணும். அப்போ ஒரு காட்டுவாசியாக இருந்தாலும் சரி, ஒரு மன்னராக இருந்தாலும் சரி, நாலு அளவு உணவு தேவை. அதே மாதிரி உடுக்கிறதுக்கு என்னது? ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு தேவை. பிறவும் எல்லாம் ஒருக்குமே, இது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். அதனால் அதை அதனால் செல்வத்தின் பயனே ஈதல். அப்போ செல்வத்தின் பயன் என்ன அப்படின்னா, ஈதல்னா கொடுத்தல், கொடுக்கணும். செல்வம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? கொடுக்கணும். துய்ப்போம் எனினே தப்புன பலனே பலவே அப்படின்னா, நீங்கள் அனுபவிக்கலாம்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடியாது. கண்டிப்பாக அது உங்களால் முடியாது. எல்லா காசையும் நீங்களே அனுபவிச்சுட்டு போவீங்கன்னா இல்லை, கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவன் தெளிந்த கடலால் சூழ்ந்த உலகம் முழுவதையும் பிறருக்கு உரிமை இல்லாமல் தனக்கே உரியதாய் தன் வெண்கொற்ற குடையின் கீழ் கொண்டு வந்து ஆட்சி செய்கிறான். அதாவது இது அரசரை குறிக்குது. ஒரு அரசர் வந்து தெளிந்த நீரே கூட இந்த உலகத்தை எல்லாத்தையும் எனது மொத்தமாக சேர்த்து ஒரு குடை கீழே ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிற ஒரு மன்னனுக்கும், மற்றொருவன் இரவு பகல் பாராமல் இந்த வேட்டையாடி உணவு சேகரிக்கான். யார்? காட்டுவாசி. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு பிடி உணவு, உடுத்த மேலாடை கீழாடை என்ற துணி, இது ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அவ்வாறு இருக்கும்போது செல்வத்தை சேர்த்து வைத்து என்ன செய்ய போகிறோம்? அனுபவிக்கலாம் என்றால் மிஞ்சி தப்பிவிடுமோ? அனுபவிப்பவர்களின் ஆயுள் குறைவு. அதனால் செல்வத்தின் பயன் கொடுத்தல் ஒன்றே. அதனால் கண்டிப்பாக எனது செல்வத்தை கொடுத்து உதவுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் முடியுது அப்படின்னு பார்க்குறோம். இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த கேள்வி கேட்டாலே நீங்கள் எப்படி தான் பதில் அளிக்கணும்னா இந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு புறநானூறு சார்ந்த பாடல் கேட்டிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து புறநானூறுனா என்ன அப்படின்னு விளக்கணும். அடுத்து புறநானூறில் நமக்கு என்ன பாடல் கொடுத்துருக்காங்க, இந்த பாடல் முழுமையாக எழுதணும்னு அவசியம் இல்லை, குறைஞ்சது நாலு வரியாவது எழுதணும். அதுக்கப்புறம் அந்த பாடலோட பொருள், பாடலோட பொருள் ஆனால் முழுமையாக எழுதணும். பாடலோட பொருள் ஃபுல்லாமே என்னது விளக்கமாக எழுதணும். இந்த பாடல் வந்து நோட்ஸில் இருக்க மாதிரி தான் எழுதணும்னு இல்லை, உங்களுக்கு நீங்கள் படித்து புரிஞ்சுக்கிட்டு அது வழி எழுதணும். நீங்கள் வந்து ஸ்கூலில் படிக்கலை, நீங்கள் காலேஜ் போயிட்டீங்க, அதனால் வந்து எப்படி இருக்குதோ அப்படியே எழுதணும்னு இல்லை, உங்களுக்கு ஏற்றாப்படி நீங்கள் புரிஞ்சுக்க அதை எந்த வகையில் புரிஞ்சுருக்கீங்களோ அந்த அளவில் என்னது இது எழுதுனாலே போதும்.
மணிமேகலை வரைக்கும் படிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட்ல இருந்து.